Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஆரோக்கியமான தேங்காய்பால் ஜவ்வரிசி உருண்டை தான் செய்ய போகிறோம். அல்சர், வயிற்றுப்புண் இருக்கிறவங்க இதை ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பெரிய ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். தண்ணியை நல்லா சூடாக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜவ்வரிசியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஜவ்வரிசி இந்த வெந்நிலையே பாதி வெந்து வரணும். ஒரே டைமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டுனா நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வராது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ உள்ளே வைக்கிறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதே 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை அளவு கூட வேணாலும் எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் கழித்து ஜவ்வரிசி நல்லா இறுகி வந்திருக்கு. இதில் நம்ம கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கலாம். வெந்நீர் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பால் மாதிரி எடுத்துக்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிக்கோங்க. அப்பப்போ தண்ணியில் முக்கிக்கோங்க. அப்போ தான் ஜவ்வரிசி நம்ம கையில் ரொம்ப ஒட்டாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் சர்க்கரை பூரணத்தை உள்ளே வச்சிடலாம். நம்ம வச்ச பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையை தண்ணியில் அப்பப்போ நனைச்சிக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி கரெக்டாக பால் ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா ஜவ்வரிசியுமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா ஜவ்வரிசியும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு ஜவ்வரிசி உருண்டையில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 15 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஜவ்வரிசி நல்லா வேகும். இந்த மாதிரி ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான தேங்காய்பால் ஜவ்வரிசி உருண்டை ரெடி.